ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வயல்ல கீரை அறுவடை பண்ண வந்தோம்.
ஆடி அமாவாசைக்காண்டி தண்டுக்கீரை அகத்திக்கீரைலாம் படி பறிக்க வந்திருக்கோம்.
அப்புறம் அமாவாசைக்கு மாடுங்களுக்கு பொதுவாகவே வந்து அகத்திக்கீரையெல்லாம் கொடுப்பாங்க.
இதே அகத்தி மரம், இது அகத்தி மரத்தோட கீரை.
இங்கே நாங்கள் அகத்தி மரம் மூணு மரம் இந்த சைடு இருக்கும், அந்த சைடு ரெண்டு இருக்கும். கீரையெல்லாம் பார்க்க அப்படியே நல்லா பச்சை பச்சைன்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. கீரையெல்லாம் பிடுங்கிட்டு அந்த சைடு அன்னைக்கு கத்திரிக்கன்று வச்சுருந்தோம்ல, இப்போ அதை போய் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அன்னைக்கு நான் அம்மா அப்பா மூணு பேரும் வச்ச கத்திரிக்கன்று. இது வளரும்போது நான் ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு தந்துடுவேன்.
ஏ ஜாக்கி, இவன் எப்ப பார்த்தாலும் இங்கே தான் படுத்திருப்பான்.
பார்த்தீங்களா என் தம்பி எவ்வளோ அழகாக வேலை பார்த்துட்ருக்கேன். சாரி, வேலை பார்க்குற மாதிரி ஆக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஃபோனில் சார்ஜ் வேறு இல்லை, மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் கிளம்பி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்புறதுக்குள்ளே நல்லா மழை வந்துருச்சு. அதனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல, ஃபோனும் ஆஃப் ஆயிடுச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அகத்திக்கீரையெல்லாம் வந்து கட்டு போட்டு வச்சாச்சு. அந்த கீரையெல்லாம் அங்கேயே கட்டிட்டு, தண்டுக்கீரை அதெல்லாம் அங்கேயே கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அலசி வச்சாச்சு. இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. டாட்டா, பாய் பாய்.